Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நல்ல டேஸ்டியான சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் நல்லா கொஞ்சம் க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ண மாதிரி சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் நல்லா வந்து ஒரு கப் மைதா, அப்புறம் ஒரு கப் கார்ன்ஃப்ளவர், அது ரெண்டும் போட்டிருக்கோம். அது கூட கொஞ்சம் பெப்பர் தூள், அதோட ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், இதில் வந்து இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி அதுவும் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். இதோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உப்பு மட்டும் போட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்க போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சாதான் அந்த கறியோடு வந்து நல்லா ஒட்டும். அதுக்காக இதில் வந்து ஒரு முட்டை மட்டும் வந்து போட்டிருக்கேன். போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ போட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பண்ணியாச்சாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் வந்து நான் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வந்து ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்லைட் ஒரு டேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும். நம்ம மேரினேட் பண்ணதோடு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணும் போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ அந்த பீசஸ் வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து போட்டு நம்ம வந்து பொரித்து எடுக்கணும். ஸோ அதை வந்து போட்டு வந்து பொரித்து எடுக்கிறேன். இதில் வந்து மைதா கார்ன்ஃப்ளவர் போட்டு நம்ம பிசைஞ்சதுனால அது வந்து ஈஸியாக வந்து ஒட்டிடும் ஒரு ஒரு கறியும். அதனால வந்து நமக்கு தனித்தனி பீசஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால வந்து நீங்கள் போட்டோன்னே கொஞ்சம் வந்து இதை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. இல்லாட்டினா அது அப்படியே ஃபுல்லாக வந்து சேர்ந்து சேர்ந்து ஒரே இதாக வந்து சேர்ந்துரும். அதனால் நம்ம வந்து தனித்தனியாக வந்து அதை ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு முக்கால்வாசிக்கு மேலேயே நல்லா வெந்துடும் சிக்கன். ஸோ அது இந்த கலர் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாலே இதையே நீங்கள் வெறும் வாயில் கொடுத்தாலே நல்லா சாப்பிட்ருவாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு. அதில் நல்லா ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு வந்து போட்டிருக்கோம். இது வந்து நல்லா கொஞ்சம் அந்த கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கோல்டன் கலர் வந்துடுச்சு. இதில் நல்லா வந்து ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சியை வந்து நறுக்கி அதை வந்து இதோட போட்டுக்கிறோம். இதில் பூண்டு போடுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு தான் இதில் வந்து நல்ல டேஸ்ட்டை வந்து ஏற்றி கொடுக்கும். அதனால் நீங்கள் பூண்டை வந்து நல்லா ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ அதோட ஒரு 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சது வந்து போட்டிருக்கோம். இப்போ அதுவும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருந்தது, 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருந்ததை வந்து அதுவும் போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கிறோம்.
இப்போ அது கொஞ்சம் அது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு இல்லை, இதுக்கு மஞ்சூரியனுக்கு ஒரு கொஞ்சம் ஹாஃப் இது வதங்கினதுமே நீங்கள் வந்து இதில் வந்து கேப்சிகம் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து வெறும் பச்சை கலர் கேப்சிகம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா சிகப்பு மஞ்சள் குடமிளகா இருக்கிறதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நல்லா ஒரு கப் ஊற்றிருக்கேன். இதோட ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம் ஒரு 2 மூடி ஊற்றிக்கோங்க. அப்புறம் இதில் வந்து ஆல்ரெடி நம்ம சோயா சாஸ் ஒரு மூடி ஊற்றிருக்கோம், அதனால இதில் வந்து இன்னும் ஒரு மூடி மட்டும் ஊற்றிருக்கேன். நீங்கள் அங்கே சோயா சாஸ் ஆட் பண்ணலன்னா இங்கே வந்து 2 மூடி ஊற்றிக்கோங்க. அப்புறம் இதில் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ கறி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கிரேவி இது வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கிலோலாம் கறி வாங்கினீங்கன்னா இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து கிரேவி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கிரேவி இது நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுதான் வந்து அந்த சிக்கனில் வந்து ஒட்டி நமக்கு அந்த மஞ்சூரியன் இதோட நல்லா மஞ்சூரியன் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ அதில் வந்து அந்த ஃப்ரை பண்ண சிக்கன்லாம் வந்து போட்டாச்சு. போட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஆல்ரெடி நமக்கு சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்ததே வந்து நல்லா வெந்திருக்கும். அதனால வந்து இதில் வந்து நமக்கு வேக வைக்கணும்னு இல்லை. நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கிரேவி மட்டும் வந்து நல்லா வந்து அந்த சிக்கனோடு நல்லா ஒட்டணும், நல்லா அதில் ஊறணுன்றதுக்காக கொஞ்சம் நேரம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறோம். இப்போ நல்லா அது வந்து பாருங்கள், கலர் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இது மேலே கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் அதை வந்து கட் பண்ணி கடைசியாக வந்து போட்டுக்கோங்க. இது ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணிகிட்டே கடைசியாக இதை போட்டு ஜஸ்ட் ஒரு கிளறி கிண்டி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மஞ்சூரியன் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், மஞ்சூரியன் ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.